தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருவாதிரை ஆரூரார் தரிசனம். ஐந்தொழில்களையும் ஒருங்கே புரிந்து பிரபஞ்சத்தை இயக்கும் நடராஜ பெருமானுக்கு ஆண்டில் ஆறு தினங்கள் மட்டுமே அபிஷேகம் நடைபெறும். அதில் மார்கழி திருவாதிரை அபிஷேகம் விசேஷமானது. ஆரூராரின் பாத தரிசனம் கிடைக்கக்கூடிய நாள் இது. வருடம் முழுவதும் தியாகராஜரின் முகத்தை மட்டுமே நம்மால் தரிசிக்க இயலும். திருவாதிரை நாளில்தான் தியாகராஜரின் வலது பாதத்தை தரிசனம் செய்ய முடியும். மார்கழி மாதத்தின் சிறப்புகளில் ஒன்று திருவாதிரை திருநாள். திரு என்ற அடைமொழி இரண்டு நட்சத்திரத்திற்கு தான் உண்டு. ஒன்று திருவோணம், இன்னொன்று திருவாதிரை. இன்றைய நாளை ஆதிரை நன்னாள் என்றும் கூறுவார்கள். நாம் கிருஷ்ணனுக்கு ரோகிணி நட்சத்திரம், ராமனுக்கு புனர்பூச நட்சத்திரம் என்று சொல்வதைப் போல் சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் இந்த திருவாதிரை நட்சத்திர நன்னாள். அடியும் முடியும் காண முடியா சிவபெருமானின் பாதத்தை தரிசிக்க வாய்ப்பு நல்கும் இரண்டு நாள்களில் ஒன்று இன்றைய திருவாதிரை. ஆருத்ரா என்றால் நனைந்த என்று பொருள். சிவபெருமானினுடைய கருணை கடலில் நாமெல்லாம் நனைந்து போகின்றோம். அதனால்தான் இந்த நாளுக்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயர். அந்த சிவபெருமானை நினைத்து ஆராதனை செய்ய உகந்த நாள் இன்று. சேந்தனார் என்றொரு சிவபக்தர் சிதம்பரத்தில் வசித்து வந்தார். ஒவ்வொரு நாளும் ஒரு சிவனடியாருக்கு உணவு கொடுத்துவிட்டுத்தான் அவர் சாப்பிடுவார். இப்படி ஒரு திடமான கொள்கையை தன் வாழ்வில் கொண்டவர் இவர். சிவனின் மீது அப்படி ஓர் அளவற்ற பக்தி. எந்த ஒரு பொருளும் கையில் இல்லை என்றாலும் ஏதாவது செய்து பொருளை ஈட்டி சிவபெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்து அதை ஒரு சிவனடியாருக்கு கொடுத்து மகிழ்பவர். ஒரு நாள் அவர் கையில் எந்த உணவும் இல்லாத நேரம் சிவனடியார் ஒருவர் வந்துவிட்டார். இப்போது அவருக்கு உணவு கொடுத்தாக வேண்டும். தன்னிடம் உள்ள அரிசிகளை திரட்டி களியாக செய்து படைத்தார். அன்றைய தினம் அங்கு வந்து அவரை சோதித்து உணவு உண்டு சென்றது சிவபெருமான்தான். மறுநாள் தில்லைவாழ் அந்தணர்கள் கோயிலை திறந்து பார்த்தபோது களி சிந்தியிருந்தது கண்டு வியப்படைகின்றனர். எப்படி இங்கே களி வந்தது என்று தங்களுக்குள் கேட்டுக்கொண்டனர். அப்போது ஓர் அசரீரி ஒலித்தது. இது என் பக்தன் வீட்டில் நான் விரும்பி உண்ட களியமுது. இனி இந்த நாளை என் பக்தன் சேந்தனார் படைத்தது போல் களி செய்து என்னை ஆராதியுங்கள் என்றது அந்த அசரீரி. அன்று தொடங்கி இன்று வரை திருவாதிரை நன்னாளில் களி செய்து நெய்வேத்தியம் செய்யும் பழக்கம் உள்ளது. திருவாதிரைக்கு முதல் நாள் தேரோடும் சிதம்பரத்தில் ஓர் தடவை தேர் சேற்றில் மாட்டிக்கொள்ள அதனால் நகரவே முடியவில்லை. எல்லோரும் முயன்று பார்த்தும் நகரவில்லை. அப்போது ஒருவர் மீது திடீரென்று இறைவன் இறங்கி சேந்தனார் வந்து பல்லாண்டு பாடினால்தான் தேர் நகரும் என்று கூறினார். இதை கேட்ட சேந்தனார் மனம் உருகினார். தேரிருக்கும் இடத்திற்கு வந்து மனமகிழ பல்லாண்டு பாடினார். அப்போதுதான் மன்னரும் மற்றவர்களும் அவர்தான் சேந்தனார் என்று அறிந்து கொண்டனர். தேரும் நகர்ந்து நிலை சேர்ந்தது என்கிறது சிதம்பரம் தலபுராணம். சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம் திருவாதிரை ஆகும். இவ்விரதம் சிவனுக்கு மிகவும் உகந்தது. இதனை கொண்டுதான் சிவபெருமானை ஆதிரையின் முதல்வன் என்றும் ஆதிரையான் என்றும் கூறுவர். மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திர நாளில் தில்லை சிதம்பரத்தில் கோவில் கொண்டருளிய நடராஜ பெருமானை தரிசிக்க தேவர்கள் ஒன்று கூடுவதாக வரலாற்று நூல்கள் கூறுகின்றன. அன்றைய தினமே ஆரூத்ரா தரிசனம் என்று அழைக்கப்படுகின்றது. திருவாதிரை விரதம் இருப்பவர்கள் உபவாசம் இருந்து கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபட வேண்டும். இந்த நாளில் களி மட்டுமின்றி ஏழு வகை காய்கறிகளாலான கூட்டும் செய்து படைக்க வேண்டும். வாழைக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, மொச்சை இதுபோல் கிடைக்கக்கூடிய காய்கறிகளை போட்டு கூட்டாக்கி அமுது படைக்கலாம். இந்த நாளில் மனமுவந்து திருவெம்பாவை பாடி இறைவனை தியானித்தால் அவன் அருள் நீங்காமல் நிலைத்திருக்கும் என்பது நம்பிக்கை. நாமும் திருவாதிரை நன்னாளில் தென்னாடுடையானை வணங்கி வாழ்வில் வளம் பெறுவோம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.